Tamil voice வழங்கும் பலசரக்கு பலசரக்கு பலதும் பத்தும்.
வணக்கம், இது tamilvoice.com வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் பலசரக்கு. இன்றைய பலசரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம், காதலில் பெண்கள் ஆண்களிடம் அதிகமாக எதிர்பார்க்கும் 6 விஷயங்கள். நக்கலுக்கும் கேலி கிண்டலுக்கும் பெண்கள் பணத்தை தான் எதிர்பார்க்கிறார்கள். அவர்களுக்கு மனதே இல்லை என மீம்சுகளும் சமூக வலைத்தளத்தில் பதிவுகளும் இடலாம். ஆனால் உண்மையாக அவரவர் வீட்டு பெண்களை மனதில் நினைத்து பேசும் எந்த ஒரு ஆணின் வாயிலும் இது போன்ற பேச்சு வராது. பெண் ஒரு ஆணை தேர்வு செய்கிறாள் என்றால் கண்டிப்பாக முதலில் தனது பாதுகாப்பை எதிர்பார்க்காமல் தேர்வு செய்ய மாட்டாள். இது அத்தியாவசியமும் கூட. தன்னை ஒருவனை நம்பி முழுவதாய் ஒப்படைக்கப் போகும் பெண் பாதுகாப்பை எதிர்பார்ப்பது தவறே இல்லை. கட்டுப்படுத்த முடியாத காதல். நீதான் எனக்கு எல்லாம், மற்றவைகள் எல்லாம் கால் தூசிக்கு சமன் எனும் அளவிற்கு நீங்கள் அவர்களை காதலிக்க வேண்டும். ஐடி வேலையில் டார்கெட் எப்படி நாளுக்கு நாள் அதிகரிக்கிறதோ அதே போல உங்கள் காதலும் நாளுக்கு நாள் அதிகரிக்க வேண்டும், துளியும் குறைந்துவிடக் கூடாது. அழகாக உணர்த்த வேண்டும். காக்கைக்கு தன் குஞ்சும் பொன் குஞ்சு என்பார்கள். அப்படிதான் நீங்கள் அவர்களை நினைக்க வேண்டும். அழகு என்பது மனதில் இருந்தால் போதுமானது. பெண்கள் எப்போதும் மற்ற பெண்களை விட அழகாக இருக்க வேண்டும் என்பதை விட தன் கணவன் அல்லது காதலனுக்கு தான் மட்டுமே அழகாக தெரிய வேண்டும் என விரும்புவார்கள். பாதுகாப்பு. பெண்கள் ஆண்களிடம் பெரியதாய் எதிர்பார்க்கும் விஷயம் பாதுகாப்புதான். உங்களை நம்பி பெண்கள் முழுதாய் ஒப்படைப்பதை நீங்கள் பாதுகாப்பாக பார்த்து கொள்வீர்கள் என்ற தைரியத்தில்தான். VIP. கடவுளே வந்தாலும் அட கொஞ்சம் பொறுப்பா, நான் என் பொண்டாட்டியை பார்த்துட்டு வந்துடுறேன் எனும் அளவிற்கு ஒரு VIP ரேஞ்சில் நீங்கள் அவர்களை நடத்த வேண்டும். இது மிகவும் இயல்பு. அவரவர் துணையிடம் அனைவரும் இதை எதிர்பார்ப்பதுதான் இது. தாம்பத்தியம். தாம்பத்தியம் என்பது இருவரும் இணைந்து ஈடுபட வேண்டிய ஒன்று. இதில் ஒருதலை பட்சமாக செயல்படாமல் மென்மையாக உணர்வையும் மதித்து நடந்து கொள்ளும் நபராக இருக்க வேண்டும். வயிறு குலுங்க சிரி. நீங்கள் வெளியில் வேண்டுமானால் வால்டர் வெற்றிவேல் போன்று இருக்கலாம். ஆனால் வீட்டுக்குள் சிரிப்பு போலீஸாக தான் இருக்க வேண்டும். மனைவியை சந்தோஷமாக வைத்துக் கொள்ள பணம் மட்டும் போதாது, நல்ல நகைச்சுவை மனமும் வேண்டும்.
இன்றைய பலதையும் பத்தையும் பேசுகின்ற பலசரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்த்தோம் காதலில் பெண்கள் ஆண்களிடம் அதிகமாக எதிர்பார்க்கும் 6 விஷயங்கள். மீண்டும் நாளை மற்றுமொரு பலசரக்குடன் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்தும் இணைந்திருங்கள் tamilvoice.com என்ற எங்களது இணையதளத்தோடு. எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.